வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம 12th சிறப்பு தமிழ் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓல்டு சிறப்பு தமிழ். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 11th old சிறப்பு தமிழ் அப்படிங்கிறது ஃபுல்லாக இலக்கணம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒரு 6 வீடியோ அப்படிங்கிறது அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்துக்கலாம். அதில் இன்னும் என்ன கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா புக் பேக் கொஷின்ஸ் மட்டும் கொஞ்சம் சிலது டவுட்டாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாமே சேர்த்து எல்லாத்துல இருக்கிற புக் பேக்கையும் சேர்த்து 6லையும் இருக்கிற புக் பேக்ஸ் கொஷின்ஸ் எல்லாமே ஒரு வீடியோவில் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம 12th advance Tamil அப்படியே வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஆகு பெயர் அப்படிங்கிற டாபிக் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 12th old advance தமிழில் ஃபஸ்ட்டு இலக்கண டாப்பிக்கு. இதுலேருந்து தான் வந்து குரூப் 2க்கு வந்து கொஷின்ஸ் அப்படிங்கிறது கேட்டிருந்தாங்க. ஓகே, ஸோ நம்ம எதையும் விட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஓல்டு அட்வான்ஸ் தமிழில் இருக்கிற எல்லா இலக்கண பாட்டும் பார்த்துட்ருக்கோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபைன், இப்போ வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆகு பெயர் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். மஞ்சள் பூசி சிவப்பு உடுத்தி மல்லிகை சூடி மங்கையும் மணாளனும் மழலையரோடு மலர்வனம் புகுந்தனர். மானின் இது வந்து ஒரு சென்டென்ஸ். ஓகேவா? மானின் அழகு மயக்கியது காளையை மழலையர் ஆடினர். இது ஒரு சென்டென்ஸ். இணைந்த உள்ளத்தார் இருவர் இருந்து பேசினர். மறுக்கொழுந்து விற்கும் மாது ஒருத்தி வந்தாள். கொழுந்தை வாங்கி கொழுநன் சூட்டினான். பொழுது சாய்ந்தது, போக எழுந்தனர். திரும்பும் வழியில் உணவகம் புகுந்து உண்ணத் தொடங்கினர். வற்றல் பொரியல் சோறு குழம்பு என ஏற்ற உணவை இன்பமாய் உண்டனர். இல்லம் திரும்பினர். ஊரே உறங்கியது. உறங்கா இரண்டும் எதிர்காலத்தை எண்ணமிட்டன. ஸோ இதில் என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்காங்கல்ல. மஞ்சள் பூசி சிவப்பு உடுத்தி மல்லிகை சூடி மானின் காளை அப்புறம் கொழுநன் பொழுது வற்றல் பொரியல். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பெயர் சொற்கள். இப்போ தனித்தனியாக பார்த்தோன்னா இதெல்லாம் பெயர்ச்சொல். மஞ்சள் பூசி சிவப்பு உடுத்தி மல்லிகை சூடி. ஸோ மல்லிகை அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். சிவப்பு அப்படிங்கிறதும் ஒரு பண்பை குறிக்கிறது இல்லையா? ஸோ ஒரு கலரை குறிக்கக்கூடியது. மஞ்சளும் அதே மாதிரி தான். கொழுநன் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல் தான். அடுத்தது பொழுது அப்படிங்கிறது காலத்தை குறிக்கக்கூடியது. இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக பார்க்கும்போது எதை குறிக்குது அப்படின்னா ஒரு பெயர் சொல் அப்படிங்கிறாங்க. அப்பொருட்கள் பெயர்கள் தனி சொல்லாக வரும்பொழுது உணர்த்தும் பொருள் வேறு, இங்கு வாக்கியங்களில் அவை பெற்று வரும் பொருள் வேறு. ஓகேவா? ஸோ ரெண்டும் வேறு வேறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு தான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு பெயர் அப்படிங்கிறது தனியாக வரும் பொழுது ஒரு சொற்பொருளை குறிக்கும். அதே ஒரு வாக்கியத்தில் அல்லது அந்த தொடரில் ஒரு பெயர் வரும்போது அந்த சென்டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதோட மீனிங் அப்படிங்கிறது வேறுபடும். அது வந்து அது சார்ந்திருக்கிற பொருளை சம்மந்தப்படுத்தி தான் அதோட மீனிங் அப்படிங்கிறது கொள்ளுவோம். இப்போ டைரெக்டாக மீனிங் பார்க்குறதுக்கும் ஒரு சென்டென்ஸில் அந்த வேர்டை நம்ம வச்சோம் அப்படின்னா அதோட மீனிங் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதை தான் சொல்கிறாங்க. அதை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா தொடர் பொருள் அப்படின்னு சொல்லி பெயர்படும். இப்போ ஒரு சென்டென்ஸில் ஒரு பெயர் சொல்லே ஒரு சென்டென்ஸில் வர்றப்ப சொற்பொருளோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளை குறித்தால் அச்சொல்லின் தொடர்பொருள் எனப்படும். இவ்வாறு ஒரு பெயர் தன்னோடு தொடர்புடைய தொடர்பு பொருளை தொன்று தொட்டு உணர்த்தி வந்தால் அதனை தமிழ் இலக்கணம் ஆகு பெயர் என கூறுகிறது. ஸோ இந்த கான்செப்ட் நமக்கு தெரியும், புது புக்கில் இருக்கக்கூடியது தான். அந்த பொருளுக்கு ஆகி வராமல் வருவது, அதனோடு தொடர்புடைய பொருளுக்கு டைரக்டாக அதை குறிக்காமல் அதோட தொடர்புடைய இன்னொரு பொருளை குறித்து வர்றதுனால அதை நம்ம ஆகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம்னு பார்த்துருப்போம். ஸோ இதில் வந்து ஒரு பெயர் சொல் தான் ஆகு பெயராய் வரும். அப்பெயர் சொல் தன் சொற்பொருளை உணர்த்தாது. ஓகேவா? பெயர் சொல்லு தான் ஆகு பெயராக வரணும் ஒரு கண்டிஷன். இன்னொன்று என்னென்னா அது டைரெக்டாக அதோட மீனிங்கை குறிக்காது, அது என்ன சென்டென்ஸில் வருதோ அதை பொறுத்து அதோட மீனிங் இருக்கும். அச்சொல் தன்னோடு தொடர்புடைய தொடர்பு பொருளை இடம்பெறும் வாக்கியத்தின் பொருள் சூழலுக்கு ஏற்ப உணர்த்தும். ஸோ அதுதான் பார்த்தோம். இவ்வாறு தொடர்பொருள் குறித்து வருவது மொழி வழக்கில் நெடுங்காலமாக காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது பெயர் சொற்கள் தான் ஆகுபெயராய் வாக்கியத்தில் வரும் அப்படிங்கிறது தெரியும். அப்போ பெயர் சொல் அப்படிங்கிறது எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும் இல்லையா? பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். ஸோ இதுவுமே நமக்கு நியூ புக்கில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள், இதுதான் வந்து எக்ஸாமில் வந்து அப்படியே இதை எடுத்து வச்சுருந்தாங்க. ஓகே, ஸோ மல்லிகை அப்படிங்கிறது பொருள் பெயர், வகுப்பு அப்படின்னா ஒரு பிளேஸை குறிக்கிறது இடப்பெயர், பொழுது காலப்பெயர், கொழுந்து சினை பெயர், கார் அப்படின்னா கருமை, கார்மேகம், கருமேகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது வந்து அதோட பண்பை குறிக்குது, அப்போ பண்பு பெயர். ஆட்டம் அப்படிங்கிறது தொழிற்பெயர். ஓகேவா? ஸோ இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மல்லிகை அப்படிங்கிறது மணமிக்க மலரை உடைய ஒரு கொடியின் பெயர், அது ஒரு கொடி. அப்போ கொடி என்பது ஒரு பொருள் ஆதலால் அது பொருள் பெயர் எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து ஒரு கொடியை, பூவை குறிக்காமல் கொடியை குறிக்குது, அதனால இது பொருள் பெயர் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அடுத்தது வகுப்பு. வகுப்பு அப்படிங்கிறது மாணவர் எல்லாரும் சேர்ந்து படிக்கிற இடம், அதனால அது இடவாக பெயர், இடப்பெயர். பொழுது அப்படின்னா ஒரு காலத்தை குறிக்கக்கூடியது, அதனால காலப்பெயர். கொழுந்து அப்படிங்கிறது ஒரு இலையோட இளமை இல்லைன்னா தளிரின் பெயர், அந்த இளமை பெயரை குறிக்கிறனால அது வந்து ஒரு பகுதியை குறிக்குதுல்ல. ஒரு தாவரத்தில் நிறைய பகுதிகள் இருக்குது, இலை, வேர், தண்டு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதில் ஒரு பார்ட்டை குறிக்கிறனால அது வந்து சினை பெயர்னு சொல்கிறாங்க. கார் அப்படிங்கிறது கருமை வண்ணத்தோட பெயர், ஒரு நிறத்தோட பெயர் தான். அப்போது நமக்கு தெரியும் பண்பு பெயர் அப்படிங்கிறது எதை எதை டினோட் பண்ணும்? வண்ணம், வடிவம், அளவு, சுவை. ஸோ இதெல்லாம் குறிக்கிறனால இதை வந்து பண்பு பெயர்னு சொல்கிறாங்க. ஆட்டம் அப்படிங்கிறது ஆடும் செயலை குறிக்கும் பெயர்ச்சொல். ஓகேவா? அப்போ செயல், வினை, தொழில் என்பன ஒரு பொருள் குறித்த சொற்கள். இதனால் ஆட்டம் என்பது தொழிற்பெயர்.
ஓகேவா? அப்போ ஆட்டம் அப்படிங்கிறது தொழிற்பெயர். மேலே காட்டிய ஆறும் தத்தமக்குரிய சொற்பொருளை குறித்து வழங்கி வருகின்றன. இனி அவை வாக்கியத்தில் இடம்பெற்று தொடர்பொருள் குறித்து வருவதை ஆராயலாம்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஓகே, அப்போ இது வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே புது புக்கில் இருக்கக்கூடிய கான்செப்ட் தான். நெக்ஸ்ட் பாருங்க, மல்லிகை சூடினாள் அப்படிங்கிறது பொருளாக பெயர். ஸோ ஆகு பெயரில் எப்படி வரும்னா மல்லிகை சூடினாள். ஓகேவா? அப்போ மல்லிகை அப்படிங்கிறது ஒரு பொருளை குறிக்கக்கூடியது, அதனால பொருளாக பெயர். வகுப்பு கலைந்தது, பொழுது சாய்ந்தது, கொழுந்து நட்டனர்னா சினையாக பெயர், கார் பெய்தது பண்பாக பெயர், ஆட்டம் முடிந்தது தொழிலாளர் பெயர். ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக இதுதான் வந்து கொஷினில் கேட்டிருந்தாங்க. இது வந்து சும்மா அது பொருள் பெயர் இடப்பெயர் கொடுத்துருக்காங்க. கொஷினில் கேட்டிருந்தது இந்த பார்ட் தான், இதை அப்படியே வச்சுருந்தாங்க. ஓகேவா? அடுத்தது பொருளாகு பெயர். ஸோ எனி அங்கே கொடுத்துருக்கிற எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, மல்லிகை சூடினால். அப்போ மல்லிகை அப்படிங்கிறது வேர், தண்டு, இலை இது எல்லாம் வச்ச ஒரு கொடியை குறிக்காமல் எதை குறிக்குது அப்படின்னா மல்லிகை அப்படிங்கிற ஒரு அதோட பூவை மட்டும் குறித்து வந்திருக்கு. ஏன்னா பூவை தான் தலையில் வைக்க முடியும் இல்லையா? அதனால அதாவது ஒரு முழு பொருள் அதன் ஓர் உறுப்பை மட்டும் இங்கு உணர்த்துகிறது. இவ்வாறு ஒரு வாக்கியத்தில் ஒரு பொருள் இல்லைன்னா பெயர் தன்னோடு தொடர்புடைய வேறு பொருள் குறித்து வருமானால் அதனை பொருளாக பெயர் என்று குறிப்பர். ஸோ மல்லிகைங்கிறது நம்ம காமனாக மல்லிகை அப்படின்னு ஒரு ஃபுல் செடியை வந்து குறிப்போம். ஆனால் இங்கே வந்து மல்லிகை சூடினாள் அப்படின்னு வரனால ஒரு பூவை குறிக்கக்கூடியது. ஸோ அதனால தான் இதை பொருளாக பெயர்னு சொல்கிறோம். இதனை முதலாக பெயர் என்றும் கூறுவர். பொருளாக பெயர் அல்லது முதலாக பெயர் என்பதில் முழு பொருளின் பெயர் அதன் ஒரு சினையை குறித்து வரும். ஓகே, ஸோ அதுதான் வந்து முதலாக பெயர் அப்படிங்கிறது. அடுத்தது இடவாகு பெயர். ஸோ வகுப்பு கலைந்தது அப்படிங்கிற வாக்கியத்தில் வகுப்பு அப்படிங்கிறது இடப்பெயரை குறிக்குது. ஆனால் அது வந்து காமனாக நம்ம காமனாக பார்த்தா அது ஒரு இடம். பட் இங்கே வந்து வகுப்பு கலைந்தது அப்படிங்கிறது அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை குறித்து வருது. அதனால் இது வந்து இடவாகு பெயர். தனியாக வகுப்பு மட்டும் வந்துச்சுன்னா இடப்பெயர். ஸோ அது வந்து அந்த இடத்தை குறிக்காமல் அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வந்து குறிக்கிறனால அது வந்து இடவாகு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். காலவாகு பெயர் பொழுது. ஸோ பொழுது அப்படிங்கிறது தனியாக பார்த்தோன்னா காலப்பெயர். பொழுது சாய்ந்தது அப்படிங்கிறது அந்த காலத்தை குறிக்காமல் சூரியன் மறைந்ததை குறிக்குது இல்லையா? அப்போ இன்னொரு பொருளை குறிக்கிறனால அது வந்து காலவாகு பெயர் அப்படின்னு பெயர் வந்துச்சு. சினையாகு பெயர். ஸோ இலையின் தளிர் பருவத்தை குறிப்பது கொழுந்து. இலை என்பது தாவரத்தின் உறுப்பு அல்லது சினை. கொழுந்து நட்டனர் அப்படிங்கிற வாக்கியத்தில் கொழுந்து எனும் இலை பெயர் மறுகொழுந்து எனும் செடியை குறிப்பிடுகிறது இல்லையா? ஸோ கொழுந்து நட்டனர் அப்படின்னா அது ஹோல் செடியையுமே குறித்து வருது. ஸோ கொழுந்து அப்படின்னா நம்ம தனியாக யூஸ்வலாக என்ன சொல்லுவோம், ஒரு செடியோட இளமை பெயர், அந்த கொழுந்தில் இருக்கிறது, அந்த கொழுந்து இலை அப்படின்னுலாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஆனால் இங்கே அப்படி குறிக்காமல் கொழுந்து நட்டனர் அந்த ஃபுல் செடியையுமே குறிக்கிறனால இது சினையாக பெயர்.
ஒரு உறுப்பின் பெயர் முழு பொருளையும் ஒரு தொடரில் குறித்து வந்தால் அச்சொல் சினையாக பெயர் எனப்படும். இது பொருளாக பெயர் அல்லது முதலாக பெயரின் மறுதலையாக அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முழு பொருள் உறுப்பை குறித்தல் பொருளாக பெயர். அதுவே ஒரு உறுப்பு முழு பொருளை குறித்தால் சினையாக பெயர். ஓகேவா, புரியும்னு நினைக்கிறேன். ஒரு முழு பொருள் வந்து ஒரு தனியாக ஒரு உறுப்பு, அதாவது இப்போ மல்லிகை சூடினால், மல்லிகை அப்படிங்கிறது ஒரு முழு பொருள். பட் அந்த சூடினால் அப்படிங்கும்போது பூவை குறித்து வருது இல்லையா, ஒரு உறுப்பை குறிக்கிற மாதிரி வருது. அப்படி வந்தால் பொருளாக பெயர். ஒரு உறுப்பு முழு பொருளை குறித்தல் சினையாக பெயர். அதான் இப்போ பார்த்தது கொழுந்து நட்டான். ஸோ கொழுந்து அப்படிங்கிறது ஒரு உறுப்பு தான், ஆனால் நட்டான் அப்படிங்கும்போது ஒரு செடியை நட்டதை குறித்து வந்தனால அது சினையாக பெயர் அப்படின்னு சொல்லி வந்துள்ளது. அடுத்தது பண்பாகு பெயர். ஸோ பண்பு பெயர் என்பது வண்ணம், அளவு, வடிவம், சுவை, தன்மை இவற்றையெல்லாம் குறிக்கும் சொல். கார் என்பதற்கு கருமை என்பது பொருள். எனவே இது வண்ண பண்பு பெயர் எனப்படும். கார் பெய்தது தொடரில் கரிய வண்ணமுடைய மேகம் என கார் எனும் சொல் பொருள்படுகிறது. ஸோ இது வந்து பண்பாகு பெயர். வெறுமையாக கார் மட்டும் வந்துருந்துச்சுன்னா பண்பு பெயர்னு வச்சுக்கலாம். ஆனால் கார் பெய்தது அப்படின்னு வந்தனால அது அதோட தொடர்புடைய இன்னொரு விஷயத்தை குறிக்குது. ஓகே, அதனால் இது வந்து பண்பாகு பெயர். தொழிலாகு பெயர். ஸோ ஆடும் செயலை அல்லது தொழிலை குறிப்பிடும் பெயர் தான் ஆட்டம். ஆட்டம் அப்படின்னு வந்தால் தொழிற்பெயர். ஆட்டம் முடிந்தது அப்படிங்கிற வாக்கியத்தில் ஆட்டம் அப்படிங்கிற தொழில் பெயரை குறிப்பதற்காக வராமல் அதோடு தொடர்புடைய ஒரு செயல். ஆட்டம் அப்படின்னா ஒரு நடனம் இல்லைன்னா ஒரு கலை நிகழ்ச்சி. அப்போ கலை நிகழ்ச்சி முடிஞ்சிச்சு அப்படிங்கிற பொருளில் வர்றனால இந்த ஆட்டம் அப்படிங்கிறது தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த பெயர் தன்னோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு ஆகி வருகிறதோ அந்த பெயரால் ஆகுபெயர் குறிக்கப்பெறுவதை பார்க்கலான்னு சொல்லி சொல்கிறாங்க. பொருள் பெயர் ஆகுபெயர் ஆனால் பொருளாகு பெயர், இடப்பெயர் ஆகுபெயர் ஆனால் இடவாகு பெயர், காலப்பெயர் ஆகுபெயர் ஆனால் காலவாகு பெயர். ஸோ அதை தான் இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். தனியாக வந்தால் அது வெறும் அந்த பெயர் மட்டும் வரும், அது இன்னொரு பொருளை குறித்தால் ஆகுபெயராக வரும். இப்படி பெயர்கள் தாம் ஆகுபெயராக வரும் என்பது முன்னர் கூறப்பட்டது. அதே போல் பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்னு சொல்லியிருக்காங்க, 6 வகைப்படும். ஸோ ஆக்சுவலாக ஆகுபெயர் 6 வகையாக மட்டும்தான் இருக்கணும் இதை பேஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி நினைப்போம். பட் அப்படி கிடையாது. ஆகுபெயரில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. நமக்கு ஸ்கூல் புக்ஸ்லேயே, நியூ புக்ஸ், ஓல்டு புக்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா 16 டைப்ஸ் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து சில டைப்ஸ் வந்து அதுலேயும் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. ஓகே, அதெல்லாம் பார்க்கலாம். முன்பு கூறியபடி பண்பு பெயரின் வகையில் அளவு பெயரும் அடங்கும். அளவு பெயர்கள் எண்ணல் அளவை பெயர், எடுத்தல் அளவை பெயர், முகத்தல் அளவை பெயர், நீட்டல் அளவை பெயர் என 4 வகைப்படும். அப்போ அளவு பெயர்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 4 வகைகள் பெறும். ஓகேவா, பண்பு பெயரின் வகையில் அளவு பெயர் அதுவும் வரும்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ எண்ணல் அளவை ஆகுபெயர் அப்படின்னா பழங்கள் வாங்கி வந்த அம்மா தன் பிள்ளைகளுக்கு ஆளுக்கு 2 கொடுத்தார். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 அப்படிங்கிற சொல் பார்த்தோம் அப்படின்னா தனியாக பார்த்தா ஒரு நம்பரை குறிக்கக்கூடியது. 2 அப்படிங்கிறது ஒரு எண்ணு தான் அப்படின்னு தெரியும். பட் இங்கே வந்து எதை மீன் பண்ணுதுன்னா அந்த பழத்தை வந்து மீன் பண்ணுது. ஸோ பழங்கள் வாங்கி வந்த அம்மா பிள்ளைங்களுக்கு 2 பழங்கள் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான் ஆக்சுவல் மீனிங். ஓகே, ஸோ இப்படி அந்த நம்பரை குறிக்காமல் தனியாக வரப்போ வர மீனிங்கை குறிக்காமல் அந்த சென்டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி மீனிங் வரனால இதை வந்து எண்ணல் அளவை ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது எடுத்தல் அளவை ஆகுபெயர்னு பார்த்தோம்னா கிலோ 15 ரூபாய்க்கு கிடைக்கும் என அரிசி கடைக்காரர் கூறினார். அப்போ கிலோ அப்படிங்கிறது தனியாக பார்த்தோன்னா எடை அளவை தான் குறிக்குது. ஆனால் இந்த சென்டென்ஸில் பார்த்தோம் அப்படின்னா அரிசியை குறிக்குது. 1 கிலோ அரிசி 15 ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ அதனால இது எடுத்தல் அளவை ஆகுபெயர். ஓகேவா? கிலோ என்ன பண்ணுவோம், இப்போ எண் அப்படிங்கிறது எண்றோம், 1 2 அப்படின்னு எண்ணுவோம். கிலோவை என்ன பண்ணுவோம், எடுப்போம். 1 கிலோ எடு, 2 கிலோ எடு அப்படின்னு எடுக்கிறனால அந்த கிலோ அப்படிங்கிறது எடுத்தல் அளவை ஆகுபெயர். அடுத்தது முகத்தல் அளவை ஆகுபெயர். ஸோ இந்த எடுத்தல் அளவை முகத்தல் அளவை கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? எடுக்கிறது அப்படின்னா இப்போ அரிசியெல்லாம் எடுப்போம். இதே முகக்கிறது அப்படின்னா நம்ம என்ன எதை தான் முகந்து எடுப்போம்? ஸோ வாட்டர், ஆயில், ஓகே, தண்ணி, எண்ணெய், இதெல்லாம் தான் வந்து முகந்து எடுக்கக்கூடியது. அப்போது அமுதன் போய் எண்ணெய் கடைக்காரர்கிட்ட 1 லிட்டர் ஊற்று அப்படின்னு சொல்லி கூறினா லிட்டர் அப்படிங்கிறது முகத்தல் அளவையை குறிக்கும் ஒரு பண்பு பெயர். ஓகே, ஆனால் இங்கே வந்து எண்ணெய் 1 லிட்டரு குடு அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் எண்ணெயை குறிக்கிறனால அது வந்து முகத்தல் அளவை ஆகுபெயர் அப்படிங்கிற பொருளில் வருது. அதே போல் நீட்டல் அளவை அப்படின்னா சட்டைக்கு 2.25 மீட்டர் எடு அப்படின்னு. மீட்டர் அப்படின்னு மட்டும் தனியாக பார்த்தோன்னா அது நீட்டல் அளவையை குறிக்கும் ஒரு பண்பு பெயர். ஆனால் இந்த சென்டென்ஸில் அது வந்து அந்த மீட்டர் இருக்கிற நீளம் இருக்க துணியை குறிக்குது. இவ்வாறு ஒரு வாக்கியத்தில் நீட்டல் அளவின் பெயர் அந்த அளவுள்ள பொருளை குறிப்பது நீட்டல் அளவை ஆகுபெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து 4 டைப்ஸ் புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன, எண்ணல் அளவை, எடுத்தல் அளவை, முகத்தல் அளவை, நீட்டல் அளவை. ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சொல்லாகு பெயர். ஸோ பேராசிரியரின் உரையை படி. இந்த வாக்கியத்தில் உரை எனும் சொல்லின் பெயர் அதன் பொருளுக்கு ஆகி வருகிறது, அதனால் இது சொல்லாகு பெயர். ஓகே, பேராசிரியரின் உரையை படி. ஓகே, இது என்ன சொல்லாக பெயர். அடுத்தது தானியாக பெயர். அடுப்பிலிருந்து பாலை இறக்கு. பால் அப்படிங்கிறது ஒரு நீர்ம பொருள். ஸோ நீர்ம பொருள் அப்படிங்கிறது தனியாக இருக்கிற தன்மையற்றது. அது வந்து ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தான் நம்ம ஊற்றி வைக்க முடியும். சப்போஸ் அது சாலிடாக இருந்துச்சு அப்படின்னா தனியாக வச்சுக்கலாம். பட் லிக்யூடாக இருக்கிறனால கண்டிப்பாக ஏதாவது அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு மீடியம் வேணும் இல்லையா? ஸோ அந்த நீர்ம பொருளும் அதனை தாங்கியுள்ள பாத்திரம் என இரண்டு இருக்கும். இவற்றில் நீர்ம பொருளை தாங்கியுள்ள பாத்திரம் எனும் பொருள் தானம் அப்படின்னு படும். அதாவது அந்த பாலை வச்சிருக்கிற பாத்திரம் வந்து தானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அத்தானமாகிய பாத்திரத்தில் உள்ள நீர்ம பொருள் தானி. ஸோ அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய பால், அந்த பால் இல்லை சம் வாட்டர் எதாக இருந்தாலும் அந்த லிக்யூட் ஸ்டேட்டில் இருக்கு இல்லையா, அதை தான் தானி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது பால் வந்து தானி, பாலை இறக்கு என்றால் பால் வச்சிருக்கிற பாத்திரத்தை குறிக்குது. ஓகே, அப்போ தானமாகிய பாத்திரத்தை இறக்கு அப்படிங்கிறது தான் பொருள். நம்ம என்ன பார்த்தோம், அந்த பாத்திரம் வந்து தானம், பால் வந்து தானி. அப்போ பாலை இறக்கு அப்படின்னா பாத்திரத்தை இறக்குன்னு தான் பொருள், தானத்தை குறிக்குது. இவ்வாறு தானி தானத்தை குறிப்பது தானியாக பெயர் எனப்படும். ஓகே, ஸோ பால் அப்படிங்கிறது பாலை குறிக்காமல் பாத்திரத்தை குறிக்கிறனால தானியாக பெயர். கருவியாக பெயர் அப்படின்னா குழல் கேட்டு மகிழ்ந்தாள். ஸோ குழல் என்பது ஒரு இசைக்கருவியின் பெயர். கருவியை காரணம் எனவும் கூறுவர். அக்கருவியிலிருந்து தோன்றும் இசை குழலின் காரியமாகும். இவ்வாறு கருவியின் பெயர் அதன் காரியமாகிய பொருளுக்கு ஆகி வருதல் கருவியாக பெயர் எனப்படும். இது காரண ஆகு பெயர் எனவும் அழைக்கப்படும். ஓகேவா? ஸோ குழல் கேட்டு மகிழ்ந்தாள் அப்படின்னா அந்த புல்லாங்குழல் வாசிக்கிறத, அந்த குழலை குறிக்காம குழல்லேருந்து வரும் ஓசையை குறிக்குது இல்லையா, அதனால இது கருவியாக பெயர். அடுத்தது காரியவாகு பெயர் அப்படின்னா என் பிழைப்பு கெட்டது. ஸோ பிழைப்பு எனும் சொல் பிழைப்புக்கு காரணமாகிய வேலையை குறிக்குது. வேலை வந்து ஒரு காரணம், பிழைப்பு அப்படிங்கிறது அதனால் நடக்கக்கூடியது. ஓகே, ஸோ அதாவது வேலை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற பொருளில் இருக்குது. இப்படி ஒரு காரிய பெயர் அதோடு தொடர்புடைய காரணத்தை குறித்து வந்தால் அது வந்து காரியவாகு பெயர். புரிஞ்சா? ஒரு காரியம். ஸோ பிழைப்பு கெட்டது அப்படிங்கிறது வேலை செய்கிறனா வேலை இல்லைன்னா பிழைப்பு கெட்டுரும், அந்த மாதிரி பொருளில் வரனால அதோட தொடர்புடைய இதில் வரனால காரியவாகு பெயர். அது ஒரு காரியம் தானே, அதனால். அடுத்தது கருத்தாவாகு பெயர். ஸோ வள்ளுவரை படித்தால் வாழலாம். வள்ளுவர் அப்படிங்கிறது திருக்குறளை எழுதியவர் அவர். ஆனால் இங்கே வந்து திருவள்ளுவரை குறிக்காமல் அவர் எழுதின திருக்குறளை குறித்து வந்திருக்கிறனால இதை வந்து கருத்தாவாக பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நூலை குறிக்குது. திருவள்ளுவர் எழுதின ஆசிரியரை குறிக்காமல் நூலை குறிக்கிறனால இது வந்து கருத்தாவாக பெயர். அடுத்தது உவமையாக பெயர். மலைகள் மோதின. ஸோ மலைகள் அப்படின்னு சொல் வந்து ஒரு இடப்பெயர் தான். ஆனால் இந்த தொடரில் அச்சொல் இடப்பொருளை தரவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இடப்பொருளையும் தராமல் அங்கே இருக்கிற மக்களையும் குறிக்கலை. ஓகே, அப்போ மலைகள் அப்படிங்கிற எனும் தொடருக்கு மலை போல வலிமையுடைய வீரர்கள் மோதினர் அல்லது சண்டையிட்டனர் அப்படிங்கிறது தான் பொருள். ஸோ ரெண்டு மலை மோதுது அப்படின்னா ரெண்டு மலை போல இருக்கிற வீரர்களை குறித்து வருது. ஓகே, ஸோ அப்படியே அப்போ இது நமக்கு பார்த்தாலே தெரியுது ஒரு உவமையால் வரக்கூடியது. அப்போ மலை அப்படின்னா உவமானம், உவமை, வீரர்கள் உவமேயம். இவ்வாறு உவமை பெயர் அதனோடு தொடர்புடைய உவமேயத்தை குறித்து வந்தால் அது உவமையாக பெயர் எனப்படும். ஸோ ரொம்ப முக்கியம்.
அடுத்தது புளி காய்த்தது. ஸோ புளி காய்த்தது அப்படின்னா இருமடி ஆகுபெயர். இருமடி ஆகுபெயர்னா என்னென்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். புளி அப்படின்னா நம்ம புளிப்பு சுவையை குறிக்கக்கூடியது இல்லையா? ஆனால் இங்கே வந்து புளி காய்த்தது அப்படிங்கிறது அது வந்து பொருள், அந்த புளி அப்படிங்கிற அந்த சுவத்தையுடைய பழத்தை குறித்து வழங்கியிருக்கு. இது வந்து ஒரு ஸ்டேஜ், ஓகேவா? அதே போல் புளி அப்படிங்கிறது பழத்தை குறிக்காது. ஓகே, ஏன்னா பழம் வந்து காய்க்காது, மரம் தான் காய்க்கும். புளி காய்த்தது அப்படின்னா புளியாக காய்க்குது இல்லை இல்லையா? மரத்தில் புளி காய்ச்சிருக்கு அப்படிங்கிற மரம் காய்ச்சாதான் அது புளியாக வரும். அந்த பொருள் புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இரண்டாம் நிலையில் புளிப்பு சுவை, இதுதான் வந்து செகண்ட் ஸ்டேஜ். அப்போ புளிப்பு சுவையுடைய பழத்தை தரும் மரத்தை இத்தொடரில் குறித்து வந்துள்ளது. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு சுவையின் பெயரை குறிக்குது, அது சுவையின் பெயரை உடைய பழத்தை குறிக்குது ஃபஸ்ட்டு. செகண்ட் என்னென்னா பழம் அப்படிங்கிற இதில் வந்துட்டு ஆனால் அது வந்து மரத்தை குறிக்குது. இப்படி ரெண்டு இது வருது. புளி பழத்திற்கு ஆகி பின்பு அப்பழத்தை உடைய மரத்திற்கும் ஆகி வந்துள்ளது. இப்படி ஒரே சென்டென்ஸில் ஒரு சொல் வந்து ரெண்டு நிலையில் ஒன்றோடொன்று தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வரனால அதை வந்து இருமடி ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே மாதிரி ஒரு சென்டென்ஸில் வந்து ஒரு சொல் வந்து 2, 3, 4 இந்த மாதிரியெல்லாம் வழங்கப்படும். அப்படி வந்துச்சுன்னா மும்மடி ஆகுபெயர், நால்மடி ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி பொருள்படும். அடுத்தது அடையெடுத்த வாகுபெயர். ஸோ வெற்றிலை நட்டான். வெற்றிலை அப்படிங்கிற சொல் வந்து வெறுமை கூட்டல் இலை அப்படிங்கிற ரெண்டு சொல்லோட இணைப்பு தான். அப்போ வெறும் இலை மட்டுமே அக்கொடியில் பயன்படுவதால் அக்கொடியின் இலை வெறுமை இலை அப்படின்னு அழைக்கப்பட்டு வெற்றிலை ஆகியதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெறுமை அப்படிங்கிறது தான் இங்கு இலைக்கு அடையாக வந்திருக்கு. அப்போ இலை என்பது அடைக்குரிய பொருள். ஸோ இலை நட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து வெற்றிலை கொடியை நட்டான் அப்படின்னு பொருள் தராது. பட் வெற்றிலை நட்டான் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது வெற்றிலையை நட்டான் அப்படிங்கிற, வெற்றிலை கொடியை நட்டான் அப்படிங்கிற பொருளில் வரும். அப்போது அடையும், ஸோ வெறுமை அப்படிங்கிறதும் இலை அப்படிங்கிறதும் சேர்ந்து அதன் முழு பொருளுக்கு ஆகி வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு அடையெடுத்த பெயர்கள், அதாவது வெறும் இலை அப்படிங்கிறதுக்கு கூட வெறுமை அப்படிங்கிற ஒரு அடையெடுத்த பொருள் அந்த பெயர் வந்து சேர்ந்து வந்தனால இது அடையெடுத்த ஆகுபெயர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இரு பெயரட்டு ஆகுபெயர். இருபெயரட்டு ஆகுபெயர் அப்படின்னா இரண்டு பெயர் சொற்கள் சேர்ந்து ஒரு பொருளை குறிப்பதுண்டு. இரண்டு சொற்களுள் ஒன்று சிறப்பு பெயராகவும் மற்றொன்று பொது பெயராகவும் அமைந்து ஒரே பொருளை குறித்தால் அது இரு பெயரொட்டு பண்பு தொகை எனப்படும். அதாவது எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா வாழை மரம். ஸோ நமக்கு தெரியும் இரு பெயரொட்டு பண்பு தொகைனா முன்னாடி வந்து சிறப்பு பெயரும் பின்னாடி வந்து பொது பெயரும் வந்துச்சுன்னா அதை தான் இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவோம். இப்போ வாழை மரத்தில் வாழை அப்படிங்கிறது சிறப்பு பெயராகவும் மரம் என்பது பொது பெயராகவும் வரக்கூடியது இல்லையா? அதனால் இதை இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவோம். ஸோ அதே போல தான் வகர கிளவி அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா கிளவி அப்படிங்கிறது சொல் அப்படிங்கிற பொருளில் வரும், வகரம் அப்படிங்கிறதோட பொருளும் சொல் தான். ஸோ இப்படி ரெண்டுமே வந்து சொல் அப்படிங்கிற ஒரே பொருளை குறித்து வருதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் இந்த இருபெயரொட்டு இந்த சென்டென்ஸை பொறுத்த வரைக்கும் வகர கிளவி அப்படிங்கிறது முழுவதுமே சொல்ல வகரம் சொல்லை குறிக்காமல் வா அப்படிங்கிற எழுத்தை குறித்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, அதனால் இது இருபெயரொட்டு பண்பு, இருபெயரொட்டு ஆகுபெயர் எனப்படும் அப்படிங்கிறது தான் பொருள். ஸோ அப்படியே படிச்சுக்கிட்டா போதும் வகர கிளவி. ஸோ அப்படியே புக்கில் இருக்கிறது தான் கொஷினாக கேட்குறாங்க, வேறு எக்ஸாம்பிள் கூட மாற்றுறது கிடையாது. அதனால் அப்படியே பார்த்துக்கலாம். அடுத்தது விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயர். ஸோ விட்ட ஆகுபெயர் அப்படின்னா சென்னை வளர்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ சென்னை வளர்கிறதுனா அந்த சென்னை சிட்டி வளர்கிறத குறிக்குமா? கிடையாது. அங்கே இருக்கிற மக்களை குறிக்குது இல்லையா? அப்போது அந்த இடப்பெயர் வந்து அந்த இடத்தை குறிக்காமல் அங்கே வசிக்கிற மக்களை குறிக்கிறனால அது விட்டவாகுபெயர் அப்படிங்கிற பொருளில் வருது. விடாத ஆகுபெயர் அப்படின்னா இனிப்பு தின்றான். ஸோ இது பாருங்க, இத்தொடரில் உள்ள இனிப்பு இனிப்பு அப்படிங்கிற சுவையை குறித்த சொல் தனக்குரிய இனிமை பொருளை விட்டு விடாமல் அச்சுவையுடைய தின்பண்டத்தை குறிக்குது. அதனால இது விடாத ஆகுபெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதான் விட்ட ஆகுபெயருக்கும் விடாத ஆகுபெயருக்கும் உள்ள வித்தியாசம். விட்ட ஆகுபெயர் அப்படிங்கிறது ஒரு இடத்தை குறிக்காம அந்த இடத்துல இருக்கிற மக்களை குறிக்கிறது விட்டவாகுபெயர். விடாத ஆகுபெயர்னா இப்போ இனிப்பு தின்றான் இல்லை புளிப்பு தின்றான் அப்படின்னா ஸோ அது வந்து என்னதான் இனிப்புன்னா ஸ்வீட்டாக இருக்கக்கூடியது இல்லையா? ஸோ ஸ்வீட்டாக இருக்கிற தின்பண்டத்தை தின்றான் அப்படிங்கிற பொருளில் வரும். அதோட கருத்து வந்து எந்த விதத்திலும் மாறாது. அதனால தான் அது வந்து விடாத ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து ஆகுபெயர் அப்படிங்கிற டாபிக். இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது புரியலை அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருப்பி வந்து கூட எது புரியலையோ அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தனியாக போடுறேன். அண்ட் இதில் நெக்ஸ்ட் வந்து வினைச்சொல் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ வினைச்சொல் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் தான் பின்னாடி தான் வந்து உங்களுக்கு புக் பேக் கொஷின்ஸ் எல்லாம் வரும். ஸோ புக் பேக் கொஷின்ஸ் வரும்போது அதையும் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் மறக்காமல் வீடியோவை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஏதாவது இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா 4th 5th school புக்ஸில் நிறைய டேட்டா இருக்குது. ஆக்சுவலாக ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஸோ அதையுமே நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ஓகே, ஸோ நமக்கு சிலபஸ் ஓரியன்டாக இருக்கிறது அந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இதெல்லாம் நிறையவே இருக்குது 4th 5th தமிழில். உங்களுக்கும் டைம் கிடச்சிச்சு அப்படின்னா பாருங்கள். நானும் ஆக்சுவலாக அது வந்து ஒரு வீடியோவே போதும், கம்ப்ளீட் பண்ணிடலாம். 4த்துக்கு ஒரு வீடியோ, 5த்துக்கு ஒரு வீடியோ கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றேன். அது போக ஸோ தமிழ் 6th to 12th எப்படி படிக்கிறது, எது கவர் பண்ணுறது, ஆக்சுவலி 12th advance Tamil கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன் எது படிக்கணும் ஆக்சுவலி. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு டாபிக் வைஸாகவும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இலக்கணத்துக்கு நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. ஸோ இலக்கணம் பேசிஸில் தான் 85% ஆஃப் கொஷின்ஸ் வந்து இருக்கும். அந்த 85 கொஷின்ஸ். ஓகே, ஸோ 15 கொஷின் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழறிஞர்கள் தமிழ் தொண்டு அப்படிங்கிற பார்ட்டில் வரும்.
அது போக தமிழ் புக்கை எப்பயும் படிக்கிற மாதிரியேயும் படிங்க. ஏன்னா உங்களுக்கு யூனிட் 6 அப்படிங்கிற ஒரு பார்ட் இருக்குது, அதில் வந்து உங்களுக்கு கவர் ஆகும் தமிழ். அக்காலம் முதல் இக்காலம் வரை சங்க இலக்கியம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு 11 மேற்கணக்கு நூல்கள், கீழ்கணக்கு நூல்கள், ஸோ அது எல்லாமே வரும். அதனால கண்டிப்பாக தமிழ் புக்கில் எப்பயும் படிக்கிற மாதிரி படித்தே தான் ஆகணும். ஸோ அந்த யூனிட் 6 அப்படிங்கிற பார்ட்டு தமிழ் புக்கிலேருந்து தான் மேக்ஸிமம் வரும். ஸோ அது போக தொல்லியல், அகழ்வாராய்ச்சி, அது ரிலேட்டடான டேட்டா. ஸோ அது வேணால் நான் உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ இன்னும் வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா கேளுங்க. அண்ட் இலக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6th to 12th நமக்கு வந்து 6th to 10th வரைக்கும் இருக்கிற இலக்கணங்கள், 11th 12thலேயும் சில இலக்கண பார்ட்ஸ் இருக்குது. ஸோ அது வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அதுவும் இந்த 12th advance Tamil முடிச்சுட்டு எடுத்து கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.